வணக்கம் நண்பர்களே. திரையுலகத்தில் சந்திரலேகா அப்படிங்கிற திரைப்படம் பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்குமே ரொம்ப பிரம்மாண்டமான அந்த ஒரு பாடல் காட்சி எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். அந்த பாடல் காட்சியிலே இடம்பெற்றவர், இளம் வயதிலேயே அம்மா கேரக்டர் எடுத்து நடிக்க ஆரம்பித்தவர், நாடக நடிகை. அம்மா கேரக்டர் அப்படின்னா கூப்பிடுங்க லக்ஷ்மி அம்மாவை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய படங்களில் அம்மா கேரக்டர் எடுத்து நடித்தவங்க எஸ். என். லக்ஷ்மி அம்மா. அவங்கள பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருதுநகர் பக்கம் இருக்க சின்னஞ்சிறிய ஒரு கிராமம். இங்கேருந்து நடிக்க வந்தவங்க லக்ஷ்மி. நாடகத்துறையிலேருந்து திரைத்துறைக்கு வந்தவங்க. இவரோட நடிப்பை பார்த்து நிறைய கதாநாயகர்களே மிரண்டு போயிருக்காங்க, பிரமிச்சு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய நடிப்பு இருக்கும். எம்ஜிஆருக்கு அம்மாவாக, சிவாஜி அவர்களுக்கு அம்மாவாக நடிக்க ஆரம்பித்தவங்க. போக போக இவங்களுக்கு வந்த கேரக்டர் ரோல் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகம். கே. பாலச்சந்தர் அவர்களுடைய ராகினி ரிக்ரியேஷன்ஸ் குழுவில் இணைந்தவர். தொடர்ந்து நாடகங்களில் அருமையான கதாபாத்திரங்களை பாலச்சந்தர் அவர்களுடைய நாடகத்தில் பெற்றவங்க. எதிர்நீச்சல், சர்வர் சுந்தரம் மாதிரியான படங்கள் வந்த பிறகு லக்ஷ்மி அம்மா அவங்களோட திறமை ரொம்பவே அடையாளம் கண்டுகொள்ளப்பட்டது அப்படின்னா அது மிகையல்ல. அதுக்கு முன்னாலே பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவங்களோட பாக்தாத் திருடன் படத்தில் புலியோட சண்டை போடுற ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாங்க.
நம்ம பாட்டியெல்லாம் புளியை முறத்தில் அடித்து விரட்டுனாங்க அப்படின்னு நம்ம ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். லக்ஷ்மி அம்மா பார்த்திங்கன்னா புலியோடையே சண்டை போட்டிருக்காங்க.
ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்லலாம் இவங்கள. துலாபாரம் படத்தில் இவங்களோட நடிப்பு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். துணிச்சலானவர், அதே போல் ரொம்ப திறமையான தைரியமான ஒரு பெண்மணி இவங்க. தன்னோட இறுதி காலம் வரைக்குமே தன்னோட காரை தானே ஓட்டிக்கிட்டு போகிற ஒரு பெண்மணியாக, நிறைய சவால்களை எதிர்கொண்ட ஒரு பெண்மணியாக இருந்தவங்க லக்ஷ்மி அம்மா. சந்திரலேகா படம் தொடங்கி அஜித், விஜய் படங்கள் வரைக்கும் பார்த்திங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காங்க லக்ஷ்மி அம்மா. தொலைக்காட்சிகள்லேயும் நடிச்சிருக்காங்க, மேடை நாடகங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. கொஞ்ச காலம் அவங்களுக்கு திரைத்துறையில் பிரேக் ஏற்பட்டது. கமலஹாசன் அவர்கள் திரும்பவும் லக்ஷ்மி அம்மாவை கூட்டிகிட்டு வந்தாங்க திரையுலகுக்கு. மைக்கேல் மதன காமராஜன்லலாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக நடிச்சிருப்பாங்க. அதே போல் மகாநதி படத்தில் ஒரு சிறந்த மாமியாராக நடிச்சிருப்பாங்க. அந்த பேரப்பிள்ளைகளோட பாட்டியாக ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பாங்க. டான்ஸ் குரூப்பில், நாடக கம்பெனியில், திரைத்துறையில், தொலைக்காட்சியிலன்னு எல்லா ஜேர்னல்லையுமே நடித்து பேர் வாங்கினவங்க லக்ஷ்மி அம்மா.
தேவர் மகன் படத்தில் இவங்களுடைய அந்த கிளைமேக்ஸ் காட்சி பார்த்திங்கன்னா எல்லாரோட கண்களையும் தண்ணியை வரவழைச்சிருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. மைக்கேல் மதன காமராஜனில் அந்த செல்லப்பட்டியை தூக்கிட்டு போகிற சீனெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அதில் ஒரு சின்ன சின்ன பொருளை திருடுற பாட்டியாக வந்திருப்பாங்க.
வானத்தை போல திரைப்படத்தில் அந்த கேரக்டர் பார்த்திங்கன்னா வேறு யாருமே அப்படி நடிச்சிருக்க முடியாது. ஒரு முதிர்ந்த நடிகை அப்படிங்கிறத மீண்டும் ப்ரூஃப் பண்ணியிருப்பாங்க லக்ஷ்மி அம்மா.
20/2/2021 இவங்க இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்ற நாள். அவங்களோட நினைவு தினம் இன்னைக்கு. 1948 இவங்களுடைய திரைப்பயணம் ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா தலைமுறைகளையும் தாண்டி நடித்த ஒரு நடிகை அப்படின்னு பேர் வாங்கினவங்க. சந்திரலேகா, பாக்தாத் திருடன், நல்ல தங்கை, எங்கள் குலதேவி, சர்வர் சுந்தரம், துலாபாரம், மைக்கேல் மதன காமராஜன், மகாநதி, விருமாண்டி, காதலா காதலா, வானத்தைப் போல, ரிதம், தேவர் மகன், வானமே இல்லை அப்படின்னு இவங்களுடைய திரைப்படங்களோட வரிசை பட்டியல் பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமான ஒன்று. எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட்டான திரைப்படங்கள். சும்மா ஏனோதான கேரக்டர்லாம் கிடையாது. லக்ஷ்மி அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட அத்தனை கேரக்டர்களுமே தன்னோட முத்தான நடிப்பை வெளிப்படுத்தி கைத்தட்டல் வாங்கினவங்க, கண்ணீரை வரவழைச்சவங்க லக்ஷ்மி அம்மா.
தன்னோட 6 வயசில் நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தவங்க, 200க்கும் மேற்பட்ட நாடக மேடையை பார்த்தவங்க, அதே போல் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான படங்களில் நடித்தவங்க. இதையும் தாண்டி இவங்க தமிழக அரசின் வரி விலக்கு ஆய்வுக்குழு உறுப்பினராகவும் மாநில தொலைக்காட்சி விருதுகள் நடுவர் குழு உறுப்பினராகவும் இருந்தவர். மிக திறமையான ஒரு பெண்மணி. தமிழ் திரையுலகம் சரியான ஒரு அடையாளம் கண்டுகொண்ட நபராகவும் இருந்தவர் லக்ஷ்மி அம்மா.
திரையுலகுக்கு இவங்கள மாதிரியான நடிகைகள் எல்லாம் திரும்பவும் கிடைப்பாங்களா அப்படிங்கிறதே ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். இந்த தினத்திலே இவரை நினைவு கூறுவோம் நண்பர்களே. நன்றி.